அருமை இல்ல ஐயா மாரே, போதை போட்டு நிக்காதீங்க, புத்தி கெட்டு போகாதீங்க. தங்கம் தங்கங்களே வாலிப சிங்கம் சிங்கங்களே, ஏன் தங்கம் தங்கங்களே வாலிப சிங்கம் சிங்கங்களே, போதை பொருள் பொல்லாதது தொட்டாது விடாதுங்க, ஆறறிவு மானிடனை கேளுங்க, உங்க உயிரை கொல்லும் நச்சு பொருள் தானுங்க. புகையில போட்டுக்கிட்டு புதகுழி தேடுறியே, கஞ்சிக்கு வழியும் இல்லை கஞ்சாவுக்கு வழி தேடுற, விரலிடை சுவாசந்தான் விண்ணுலகம் வாசந்தான், சாராயம் சாராயன் சகலத்தையும் இழந்து புட்ட, கட்டினவ கழுத்துலதான் கருகமணி ஒண்ணும் இல்லைங்க, கட்டின பாவத்துக்கு காலமெல்லாம் கஷ்டப்படணும். பெத்த பொண்ணு ஒத்த பொண்ணு அவ பேரு முதிர் கண்ணி, கையில காசு இல்லை கரசேக்க வழியும் இல்லை, கரசேக்க வழியும் இல்லை, கள்ளச்சாரை விட்டு விடு கடமைகளை கையில் எடு, திருந்த பாருங்க நீங்க திருந்தி வாழுங்க. அன்னை மறை தம்பி மறை அருமையுள்ள ஐயா மறை, போதை போட்டு நிற்காதீங்க புத்தி கெட்டு போகாதீங்க. தங்கம் தங்கங்களே வாலிப சிங்கம் சிங்கங்களே, தன்னை நானே போடு தன்னை நானே, ஏ தன்னை நானே போடு தன்னை நானே, தன்னை நானே போடு தன்னை நானே. நன்றிகள்.